அதே மாதிரி காவிரி விவகாரத்தில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. ஐயா, காவிரி பற்றி பிரச்சனையை பற்றி கவலைப்படாதங்க. இங்கேருந்து கர்நாடகாவுக்கு ஒரு லாரி மண்ணு கூட போகக்கூடாது. அதே மாதிரி கும கன்னியாகுமரியிலேருந்து அடுத்த மாநிலங்களுக்கு எந்த விதமான கனிம வளமும் போகக்கூடாது, போகக்கூடாது. போனால் குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளே போடுவேன், இல்லைன்னா திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ண மாதிரி என்கவுண்டர் பண்ணிவிடுவேன். ஒரு துண்டு கூட போகக்கூடாது அங்கே. என்ன அங்கேருந்து கழிவு ஒன்று கொண்டுறான், கேரளாலேருந்து கர்நாடகாலேருந்து கழிவு நம்ம நாட்டில் கொண்டு கொட்டுறான் தமிழ்நாட்டில். அதே மாதிரி கொண்டு கொட்டினான்னா அவனு என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி அடித்து விடுங்க. தன்னால் காவிரியில் தண்ணி திறந்து விடுவான். வேறு ஒன்றும் வேணாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எதுவும் ஒரு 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 மாட்டு வண்டி மணல் கூட போகக்கூடாது. ஒரு மாட்டு வண்டி க கனிம வளம் கூட போகக்கூடாது. போச்சுன்னா அவனை என்கவுண்டரில் பண்ணிடுவான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அங்கே குப்பை கூளத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே கொண்டு கொட்டுறானுங்க. தமிழ்நாடு இது தூத்துக்குடி வரைக்கும் கொண்டு கொட்டுறானுங்க. அந்த மாதிரி வந்தாங்கன்னா அதையும் என்கவுண்டர் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். தன்னால் தண்ணியை விட்ருவான். ஏங்க இதுக்கு போய் கூட்டம்லாம் போட்டுக்கிட்டு என்கவுண்டர் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள், அது மாதிரி பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.